இப்போ நம்ம பொங்கலுக்கு வாங்கியிருப்போம் அந்த மஞ்சள், இதை அப்படியே என்ன செய்யலான்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் பிச்சு எடுத்துட்டு இந்த வேர் பகுதி, இந்த நார் பகுதியெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம பொங்கலுக்கு வாங்கியிருந்த அந்த மஞ்சளை நம்ம என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருப்போம். காஞ்சி போன பிறகு என்ன செய்யுதுன்னு தெரியாது. அதை நான் வந்து இதை வந்து ஒரு மஞ்சள் பொடியாக எப்படி செய்யலான்ட்டு நான் இப்போ காட்டுறேன். இப்போ நான் இதை எல்லாம் உள்ள க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு இதில் முழுக அளவுக்கு இப்போ தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் மஞ்சளை வச்சு 2-3 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம அடுத்தது வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். நான் வெயிலில் ஒரு 4 நாள் வச்சு எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, நல்லா உடையுது, நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கிறதெல்லாம் ஒரு 1-2 தட்டி போட்டுக்கலாம். இல்லாட்டினா மிக்சி உங்களுக்கு கெட்டு போகும். அதனால் நம்ம இதை வந்து 1-2 அப்படி உடச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன குழவி நம்ம இடிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, அந்த குழவியை வச்சு இப்படி ஒரு பேப்பரில் போட்டு நம்ம இப்படி 1-2 உடச்சிக்கலாம். இதை நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நான் அரைச்சிட்டு வரேன். இப்போ நான் பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா வாசமாக இருக்குது.
உங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், முகத்துலேயும் போட்டு பூசி குளிக்கலாம். நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நிறைய இருந்தால் நம்ம மிஷினில் கொடுத்து திரித்து வாங்கிக்கலாம். எனக்கு இவ்வளோ தான் இருந்து, கொஞ்சம் தான் இருந்து, நான் அதனால் வீட்டிலே நான் செய்துட்டேன்.